பயணம். நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு பயணத்தை கண்டிப்பாக பண்ணியிருப்போம். அப்படி பயணம் பண்ணும்போது நிறைய முகம் தெரியாதவர்களை பார்த்துருப்போம். அதில் ஒரு சிலர் கூட நம்ம பேசி பழகியிருப்போம். அப்படி பேசுகிற பேச்சுக்கள் அந்த பயணத்தோட முடிவுலையே அந்த ஸ்நேகமும் முடிஞ்சிரும். ஆனால் சில சமயங்களில் அந்த பயணத்தினால கிடைச்ச சில ஸ்நேகங்கள் நம்ம வாழ்க்கையில் ஒரு உறவாக மாறி நம்ம கூடயே பயணிக்க ஆரம்பிக்கும். சில சமயம் இது ரெண்டுமே இல்லாமல் அந்த பயணங்களால் வர நினைவுகள் எல்லாம் நம்மளோட ஆழ் மனசுல ஒரு பெரிய தாக்கத்தையும் உண்டு பண்ணும். இப்படி முகம் தெரியாத ரெண்டு பேரோட பயணத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். விடிய காலையில நல்ல பனிமூட்டத்துல ஒரு அழகான ரயில் வண்டி வந்து அந்த இடத்துல நின்னுச்சு. அப்போ அங்க இருந்த ஒரு கம்பார்ட்மெண்ட்ல சாராங்கிற ஒரு பொண்ணு ஏறி உட்கார்ந்து அவளோட வாழ்க்கை பயணத்தை பத்தி யோசிச்சுட்டு இருந்தா. ஏன்னா அன்னைக்கு மத்தியானம் அவளுக்கு ஒரு பெரிய கம்பெனியில இன்டர்வியூக்காக கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கு தான் இந்த சின்ன ஊர்ல இருந்து அவ சிட்டியை நோக்கி போகிறதுக்காக அந்த ட்ரெயின்ல ஏறி உட்கார்ந்துருந்தா. ரயில் கிளம்பி கொஞ்ச நேரத்திலேயே அடுத்த நிறுத்தத்துக்கு போய் நின்னுச்சு. அங்க ஒரு இருபத்தஞ்சு வயசு மிக்க ஒரு ஆண் சாரா உட்கார்ந்திருந்த கம்பார்ட்மெண்ட்ல அவளுக்கு எதிரில் போய் உட்கார்ந்தாரு. உட்கார்ந்ததுக்கு அப்புறமேட்டு ரெண்டு பேரும் ஸ்நேகமா ஒரு புன்னகை மட்டும் செஞ்சுட்டு சாரா வெளியில வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சா. அவர் கொண்டு வந்த புக்கை படிச்சுக்கிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறம் அவர் சாராவை பார்த்து, இந்த வழித்தடத்துல முதல் வாட்டி வரீங்களா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு சாரா உடனே, ஆமா, நகரத்துல இருக்கிற ஒரு பெரிய கம்பெனியில எனக்கு இன்னைக்கு மத்தியானம் நேர்காணல் இருக்கு, அதுக்கு தான் போயிட்டு இருக்கேன், நீங்க எங்க போறீங்க அப்படின்னு கேட்டா. அதுக்கு உடனே அவரும், என்னோட அக்காக்கு குழந்தை பிறந்திருக்கு, நான் அந்த குழந்தைய பார்க்கறதுக்காக போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரத்துக்கு இப்படியே ரெண்டு பேரும் மாறி மாறி பேசினதுல சாராக்கு அவர் பேர் டேனியலுங்கிறதும் அவர் ஒரு டீச்சரா வேலை செய்யறாரு அப்படிங்கிறதும் தெரிய வந்துச்சு. அந்த சமயத்துல திடீர்னு வானிலை மாறிடுச்சு. பெரிய புயல் காத்து அடிக்க ஆரம்பிச்சது. உடனே இவங்க எல்லாரும் ஜன்னல் எல்லாம் மூடிட்டாங்க. ரயிலும் மெதுவா போக ஆரம்பிச்சது. சாரா ரொம்ப பதட்டமாக ஆரம்பிச்சிட்டாங்க. ரயில் இதே மாதிரி மெதுவாவே போயிட்டு இருந்ததுன்னா அவளோட நேர்காணலுக்கு அவ சரியான நேரத்துல போய் சேர முடியாது அப்படின்ட்டு பயம் வந்துடுச்சு. இதை பார்த்துட்டு இருந்த டேனியல், கவலைப்படாதீங்க, கண்டிப்பா சீக்கிரம் போயிடலாம் அப்படின்ட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே மழை ரொம்ப பெருசா பெய்ய ஆரம்பிச்சதும் ரயில்ல இருந்த அதிகாரி ஒரு அறிவிப்பை கொடுக்க ஆரம்பிச்சாரு. ரயில் இன்னும் ஒரு மணி நேரம் தாமதமாக தான் போய் சேரும் அப்படின்னு. இதை கேட்ட உடனே சாராக்கு அழுகையே வரா மாதிரி ஆயிடுச்சு. அவளோட கனவு கம்பெனியோட நேர்காணலுக்கு நேரத்துக்கு போக முடியாது அப்படின்ட்டு கண்டிப்பா முடிவே பண்ணிட்டாவ. அதை பார்த்துட்டு டேனியல் சாரா கிட்ட அந்த கம்பெனிக்கே ஃபோன் பண்ணி இந்த நிலைமைய சொன்னோன்னா கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க, நேர்காணலையும் ஒரு நாள் தள்ளி வைப்பாங்க அப்படின்ட்டு ஒரு ஐடியா சொன்னாரு.
இந்த யோசனையை செயல்படுத்த தாரா முதல்ல தயங்கினாலும் வேற வழி இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதனால கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி நிலைமையை எடுத்து சொன்னதும் அவங்களும் புரிஞ்சுக்கிட்டு பரவாயில்ல, ஒரு நாள் தள்ளி வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்டதும் சாராக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சந்தோஷம்னு சொல்கிறத விட மனசு ரொம்ப நிம்மதியாயிடுச்சு. பதட்டத்தில் இருக்கும் போது எந்த யோசனையும் வராமல் இருந்த சமயத்தில் டேனியல் சொன்ன யோசனை அவளுக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு. அதனால டேனியல் கிட்ட ஒரு பெரிய நன்றி ஒன்று சொன்னாவ. தாமதமான ரயிலும் மெல்ல கிளம்ப ஆரம்பிச்சது. அவங்க ரெண்டு பேரும் இறங்குற வரைக்கும் எல்லா கதையும் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க. கடைசி நிறுத்தத்துக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு சாரா ஒரு புதிய நம்பிக்கையோடு அந்த நகரத்துல கால் வைக்கிறா. அப்போதான் அவ டேனியலை பார்த்து, சில சமயம் இந்த மாதிரி கஷ்டங்கள் வரும்போது முகம் தெரியாதவர்கள் கூட ஹெல்ப் பண்ணுவாங்கங்கிறது உங்களை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், ரொம்ப நன்றி உங்கள் உதவிக்கு அப்படின்னு சொன்னான். அதுக்கு டேனியலும், என்னதான் அந்நியர்களாக இருந்தாலும் சில சமயம் அதுலேயும் நல்லவங்க இருக்க தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்கவுங்களோட பாதையில் பிரிஞ்சு போயாச்சு. இந்த பயணத்து மூலயமா சாராக்கு இந்த நிகழ்ச்சி அவளோட மனசுல நல்லாவே பதிஞ்சிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு புதிய நட்பும் கிடைச்சிருச்சு. இந்த மாதிரி குட்டி கதையெல்லாம் கேட்கணுன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.